அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களுடைய முகத்துல அழகும் ஒளிவும் பிரகாசமும் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த துவாவை ஒரு நாளைக்கு மூணு முறை நீங்க ஓதி வந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய முகத்துல அழகும் பிரகாசமும் வரும். என்ன துவானா, ரொப்பனா அத்மிம் லனா நூரனா வகுஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். இந்த துவாவை ஒரு நாளைக்கு மூணு முறை நீங்க ஓதி வந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய முகத்துல பிரகாசமும் அழகும் ஒளியும் வரும். இந்த துவா மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா தஹஜ்ஜத் தொழுகைய ஒரு மாதம் முழுவதும் தொழுது இந்த துவாவை நீங்க ஓதி வந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய முகத்துல அழகு, ஒளிவு, பிரகாசம் எல்லாமே வந்துடும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை மட்டும் நீங்க ஓதி வாருங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.